வணக்கம். தினசரி நாம் பயன்படுத்தும் சீனி என்கிற வெள்ளை சர்க்கரை உடலுக்கு ஏராளமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே இனிப்பு பண்டங்களை விரும்பாதவர்கள் மிகவும் சிலரே. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அதிக அளவு இனிப்புகளை சாப்பிடுகிறோம். கேக், biscuit, juice, பேக்கரி items போன்ற எல்லாவற்றிலும் இனிப்பே பிரதானம். பலர் இனிப்புகளை அதிக அளவில் உட்கொள்வதால் உடலுக்கு தீங்கு விளைவிப்பதோடு உடலில் பல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கின்றன. சர்க்கரை என்பது நமது நாவிற்கு சுவையானது. ஆனால் இதன் அதிகப்படியான நுகர்வு உடலில் பல தீங்குகளை விளைவிக்கும். இந்த மாதிரியான சூழலில் அதன் நுகர்வு கலாச்சாரத்தை குறைக்கவும், சர்க்கரையால் செய்யப்பட்ட உணவுகளை உட்கொள்வதை முடிந்த அளவு தவிர்க்கவும் முயற்சிகள் செய்யப்பட வேண்டும். குறிப்பாக வெள்ளை சர்க்கரை எனப்படும் சீனியில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பல மூலங்கள் உள்ளன. இது சுத்திகரிக்கப்பட்ட வெள்ளை சர்க்கரை என அழைக்கப்படுகிறது. இது உடலுக்குள் பெரும் தீங்கை விளைவிப்பதால் அவை என்னென்ன என்று பார்ப்போம். வெள்ளை சர்க்கரையின் பாதிப்புகளில் முதலில் கல்லீரல் பாதிப்பு. சர்க்கரையின் அதிகப்படியான நுகர்வு காரணமாக அது கொழுப்பாக மாறி கல்லீரலில் சேமித்து வைக்கப்படுகிறது. இது ஃபேட்டி லிவர் எனும் நிலையில் ஆரம்பமாகிறது. நீரிழிவு. வெள்ளை சர்க்கரை அதிகமாக சாப்பிடும்போது இன்சுலின் எதிர்ப்பு தன்மை உடலில் அதிகரித்து இரத்தத்தில் சர்க்கரை அளவு கூடி நீரிழிவு நோய் ஏற்படுகிறது. உடலில் அழற்சி ஏற்படுகிறது. மனக்குழப்பம். அதிக அளவு சர்க்கரை சாப்பிடுவதால் மூளையில் சில வேதியியல் மாற்றம் ஏற்படுகிறது. இதன் காரணமாக மனக்குழப்பம் மற்றும் மறதி பிரச்சனையும் அதிகரிக்கிறது. தோல் வயதான தோற்றம். அதிக அளவு சர்க்கரை சாப்பிடுவதால் சருமம் விரைவில் வயதாகிவிடும். உடலில் ஒருவித வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. கொலாஜன் முறிவை ஏற்படுத்துகிறது. இது சருமத்தின் நெகிழ்வுத்தன்மையை குறைக்கிறது. இதன் காரணமாக தோல் வயதான தோற்றம் அடைகிறது. சருமத்தின் பளபளப்பை குறைத்து சுருக்கங்களையும் அதிகரிக்கிறது. எடை அதிகரிப்பு. அதிகம் இனிப்புகளை சாப்பிடுவதால் உடல் எடை வேகமாக அதிகரிக்கிறது. சர்க்கரை தொப்பையையும் இடுப்பு சதையையும் கூட்டும். இரவில் சர்க்கரை சாப்பிடுவதை அறவே தவிர்க்க வேண்டும். சர்க்கரை சாப்பிடுவதால் எப்படி தீமைகள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். இந்த சர்க்கரையை சுத்திகரிக்க கெமிக்கல் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. இயற்கையான சர்க்கரை உடலில் மெதுவாக ஜீரணமாகிறது. சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை உடலில் உடனடியாக ஜீரணமாகிவிடும்.
இதனால் இரத்த சர்க்கரை அளவு வேகமாக வளரும். அதே நேரத்தில் சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரையிலிருந்து உடல் பெறும் ஆற்றல் உடலில் எரிக்கப்படாவிட்டால் அது கொழுப்பாக மாறத் தொடங்குகிறது. பிரச்சனையே இங்குதான். சரி, சர்க்கரைக்கு பதில் என்ன சாப்பிடலாம்? சர்க்கரை உணவுப் பொருட்களுக்கு பதிலாக பேரீச்சம்பழம், அத்திப்பழம், உலர் திராட்சை, பிளம்ஸ், கருப்பு திராட்சை போன்றவற்றை உட்கொள்ளலாம். வெல்லம், கருப்பு கட்டி, நாட்டு சர்க்கரை சாப்பிடலாம். இது இயற்கையானது. இயற்கையான சர்க்கரையில் கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் கலோரிகள் உள்ளன. ஆனால் சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரையில் எந்த ஊட்டச்சத்துக்களோ கலோரிகளோ இல்லை. இயற்கை சர்க்கரையில் நார்ச்சத்து, நொதிகள், விட்டமின்கள் உள்ளன. கரும்பு, தேங்காய், பேரீச்சம்பழம் போன்றவற்றில் இயற்கையான சத்துக்கள் உள்ளன. எனவே செயற்கை சர்க்கரை தீங்கு விளைவிக்கும் கெமிக்கல் கொண்டு சுத்தப்படுத்தப்பட்டு வருவதால் அது மிகவும் தீங்கானது. சரி, நீங்கள் சீனி பயன்படுத்துகிறீர்களா அல்லது சீனிக்கு மாற்றாக என்ன பயன்படுத்துகிறீர்கள் என கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி. மீண்டும் மற்றொரு பதவியில் சந்திப்போம். வணக்கம்.